ஞானம் எப்படி இருந்துச்சுன்னா, முருகர் சொல்லியிருக்காரு, நான் என் பக்தனுக்கு ஒன்றுன்னா நான் மயில கூட வரமாட்டேன், என் காலையிலே ஓடி வந்து காப்பாற்றுவேன். அது யமதூதர்கள் வந்து சூழ்ந்து கொண்டால், யமதூதர்கள் கூட முருக பக்தர்கிட்ட வந்தால் முருகன் உத்தரவு இல்லாமல் அவங்க உயிரெடுக்க முடியாதுன்றது அதோட அர்த்தமே.
ம். ஓ! சரி, சரி.
ஸோ அந்த அளவுக்கு வந்து அதான் நான் மேடம் சிம்பிளாக உணர மட்டும்தான் முடியும்.
ப எந்த இது எந்த இதுவுமே அண்டாது நம்மள இல்லையா?
உண்மைங்க மேடம், உண்மைங்க மேடம்.
ம். Okay, okay. Sir, நீங்க நிறைய சித்தர்கள பத்தி ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. எத்தன சித்தர்கள ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க? உங்களுக்கு எப்படி அதுல ஆர்வம் வந்துச்சு?
இல்லை நான் ரொம்ப அதுதாங்க மேடம், முதல் முதல்ல நான் அகஸ்தியரோட மந்திரம் எனக்கு ஒன்று கிடச்சிதுங்க மேடம்.
ம்.
ஓம் ஸ்ரீ ஓம் சர்க்குரு பதமே சாவு பாவ விமோச்சனம் ரோக அகங்கார துருவ விமோச்சனம் சர்வதேவ சகல சித்த ஒளி ரூபம் ஸ்கந்த கந்தாயே போட்டின்னு வருங்க மேடம். அது அந்த அதில் நான்கு சித்தர் அகத்தியர், கோரக்கர், போகர், கருவூராருங்க மேடம். நீங்கள் கருவூரார் தான் வந்து பல விஷயங்கள் பண்ணியிருக்கார். சிவபெருமானே வாடாப்படம்னு கூப்பிட்ட ஒருத்த ஒருத்தர்னா கருவூரார் தான்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் போகர் எடுத்துட்டீங்கன்னா முருகருக்கு உண்டான ஒரு பெரிய தெய்வம்.
ம்.
அகத்தியர் அனைத்துக்கும் சமமானவர். அகத்தியருக்கும் குரு முருகர் தான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த நான்கு சித்தர்களை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ணும்போது இவங்க எல்லாருமே எந்த நேர்கோட்டில்